வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று வாங்க என்னென்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் சரவணன் வேலைக்கு போகும் பொழுது தங்கமயிலிடம் எனக்கு மதியம் நீ சாப்பாடு எடுத்துட்டு வர வேண்டும் என்று சொல்லி வேலைக்கு போய்விட்டார். இதனால தங்கமயில் வேண்டாம் வெறுப்பாக சரவணன் சொல்லிவிட்டதாக சாப்பாட்டை டிபன் கேரியர்ல கட்டி கொண்டிருக்கிறார். இதை பார்த்ததும் கோமதி நீ திருந்தவே மாட்டியா என்று திட்டுகிறார். உடனே தங்கமயில் நானா போக வேண்டும் என்று ஆசைப்படவில்லை, உங்க பையன் தான் இன்னைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா என்று சொல்லிட்டு போனார்னு சொல்கிறார். அதுக்கு கோமதி நீ இந்த நிலைமையில இருக்கும் பொழுது போனா பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் சரவணனை தப்பா நினைப்பாங்க, அதனால நீ போக வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் பழனிசாமி வீட்டுக்கு வருகிறார். கோமதி பழனிசாமியிடம் உங்க மாமா ராஜி பேசினதை நினைத்து கோபமாக இருக்கிறார் என்று கேட்கிறார். அதற்கு பழனிசாமி அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, ராஜி மனசுல பட்டதை தைரியமாக சொன்னதை நினைத்து சந்தோஷமாக பெருமைப்படுத்தி பேசுகிறார் என்று சொல்கிறார். உடனே அப்படி என்றால் டியூசன் எடுப்பதற்கு அவருக்கு சம்மதமா என்று கோமதி கேட்கிறார். அதுக்கு பதில் தெரியவில்லை என்று பழனிசாமி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது தங்கமயில் நீங்க கடைக்கு போகும் பொழுது சரவணன் மாமாவிடம் இந்த சாப்பாடு கரியரை கொடுத்துட்டு போங்க என்று சொல்கிறார். இன்னும் தங்கமயில் வரவில்லை என்று சரவணன் ஆசையுடன் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் பழனிசாமி சாப்பாடு எடுத்துட்டு வந்து நினைத்து ரொம்பவே ஃபீல் பண்ணுகிறார். உடனே தங்கமயிலுக்கு போன் பண்ணி நீ ஏன் வரவில்லை என்று சரவணன் கேட்கிறார். அதுக்கு சமாளித்துக் கொண்டு பேசும் பொழுது சரவணன் போன்லேயே ரொமான்ஸ் பண்ணி முத்தத்தை கொடுத்து விட்டார். ஆனாலும் தங்கமயிலிடமிருந்து எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய ரியாக்ஷன் எதுவும் இல்லை. ஆரம்பத்தில் தங்கமயில் சரவணன் பின்னாடி அலைந்தது போக தற்போது சரவணன் தங்கமயில் பின்னாடி அலையும் நிலைமைக்கு வந்துவிட்டார். அடுத்ததாக வீட்டுக்கு வந்த பாண்டியன் ராஜியிடம் டியூஷன் எடுப்பதற்கு சம்மதத்தை தெரிவித்து பெருமையாக புகழ்ந்து பேசிவிட்டார். உடனே ராஜி ரூமுக்கு போய் ரொம்பவே கெத்தாக இருக்கிறார். அத்துடன் இந்த ரூம்மேட்டில் தேவையான செலவையை நானும் பார்த்துக் கொள்கிறேன் என்று கதிரிடம் சொல்கிறார். உடனே கதிர் நீ பண்ற விஷயம் நல்லது என்று உனக்கு தெரிந்தால் அதில் பிடிவாதமாக இருந்து நினைத்ததை சாதித்து விட்டாய். இதே மாதிரி நீ எல்லா விஷயத்துக்கும் உனக்கு சரி என்று தோன்ற விஷயத்துக்கு உறுதியாக நில் என்று ராஜியை பெருமைப்படுத்தி பேசிவிட்டார். இதற்கிடையில பாண்டியன் ராஜிக்கு சம்மதம் கொடுத்த நிலையில் அங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த தங்கமயிலை பார்த்து நீ என்ன படித்திருக்கிறாய் என்று கேட்கிறார். அதற்கு தங்கமயில் MA English படித்திருக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே பாண்டியன் அப்படி என்றால் நீயும் வேலைக்கு போக முயற்சி எடு, உன் படித்த படிப்பை நீ ஏன் வீணாக்குகிறாய், அதனால நீயும் வேலைக்கு போ என்று பாண்டியன் தங்கமயிலிடம் சொல்லி ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து விட்டார். இந்த ஒரு விஷயத்துல இருந்து எப்படி தப்பிப்பது என்று தெரியாமல் மறுபடியும் தங்கமயில் ஏதாவது ஒரு பொய் சொல்லி குளறுபடி பண்ண வாய்ப்பு இருக்கிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.